இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்ல சொல்றாங்க. அதுல என்ன வருதுன்னு கேட்டால், வல்லாஹு ஹலக்கக்கும் மின் துராப் சும்ம மின் நுத்துஃபத்தின் சும்ம ஜஅலக்கும் அஸ்வாஜா ஒமா தஹ்மிலு மின் உன்சா வலா தலவு இல்லா பிஇல்மி ஒமா யுஅம்மரு மின் முஅம்மரின் வலா யுன்கஸ் மின் உம்ரிஹி இல்லா ஃபி கிதாப் இன்ன தாலிக அலல்லாஹி யசீர். இதில் என்ன வருதுன்னா, வல்லாஹு ஹலக்கக்கும் மின் துராப், அல்லாஹ் உங்களை மண்ணால் படைச்சான். சும்ம மின் நுத்துஃபா, பிறகு வெந்து துளியால் படைச்சான். பின்னர் உங்களை ஜோடிகளாக அமைச்சான். ஒரு பெண் கர்ப்பம் அடைவதும் அவள் பெற்றெடுப்பதும் அவனுக்கு தெரியாமல் இருக்கிறது இல்லை. ஒருவனுக்கு அவனது வாழ்நாள் குறைக்கப்படுவதும் பதிவேட்டில் இல்லாமல் இல்லை. நீங்கள் ஒரே ஆளுக்கு கூட்டுதை குறைக்கிற மாதிரி இருக்கேன்னு கேட்குறீங்க, அப்படி தானே? ஒரு ஆளுக்கு வயசை கூட்டி குறைக்கிற மாதிரி. ஆ கரெக்ட். இது என்னன்னு கேட்டால், ஆயுள் கூடுவதும் குறைப்பதும் எல்லாமே பதிவேட்டில் இருக்குன்னு சொல்லப்படுது. அப்போ ஆயுள் கூடும் குறையுமா, ஏற்கனவே விதிச்சபடி நடக்குமான்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த இந்த வசனமும் இதை ஒட்டி இந்த விதியை பற்றி பேசக்கூடிய இன்னும் சில வசனங்களும் QURAN ல இருக்குது. அந்த வசனங்களுக்கு நூறு சதவீதமாக நம்மளால திருப்திகரமான ஒரு பதிலை கண்டடையவே முடியாது. ஏன்னா இது விதி சம்மந்தப்பட்ட சாப்டருங்கிறதுனால. இதை நம்ம ஷார்ட்டாக இப்படி புரிஞ்சுக்கலாம். எப்படி புரிஞ்சு, ஏன்னா ரசூலுல்லாவும் நமக்கு சொல்லிட்டாங்க, விதியை பற்றி அதிகம் பேசாதீங்க, சர்ச்சை பண்ணாதீங்கன்னு வேற சொல்லிட்டாங்களா. அதனால இந்த விஷயத்துல ஒரு எல்லையை தாண்டி நம்ம விவாதிக்க முடியாது. விவாதிச்சாலும் அதுல தீர்வும் கிடைக்காது. தீர்வு கிடைக்கிற ஒன்றா இருந்தா நீங்க விவாதம் பண்ணுங்கன்னு இருப்பாங்க. தீர்வு கிடைக்காதுங்கிறதுனால தான் நீங்க அதை பத்தி பேசாதீங்கன்னு நமக்கு ஆர்டரும் போட்டிருக்கிறாங்க. ஆனாலும் நம்முடைய மன திருப்திக்காக நம்ம ஒரு பதிலை சொல்லலாம். என்ன சொல்லலாம்னு கேட்டா, அல்லாஹ் ஒரு விதியை ஏற்படுத்தி இருக்கிறான், நம்ம துவா செய்யறோம், நம்ம துவா செஞ்ச பிறகு அதுல மாற்றங்கள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்படியே அல்லாஹ் விதியை உண்டாக்கி இருக்கிறான். அல்லாஹ் முதல்ல இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணுவான், ஏற்பாட்டுக்கு பிறகு இந்த மனிதர் துவா செய்வார், இந்த துவாவிற்கு பிறகு அதுல இப்படி ஒரு மாற்றம் செய்யப்படும் என்று அல்லாஹ் விதியை உண்டாக்கியிருக்கான். விதியோட இதையும் சேர்த்து உள்ள சேர்த்து ஒரே பண்டல கட்டிட்டுன்னு வச்சுங்க, எல்லாமே அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. துவா செய்யறதும் உண்டுதான், துவாவுக்கு பிறகு மாற்றமும் உண்டுதான், இந்த ரெண்டுமே அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டுல உண்டுதான் அப்படின்னு சொல்லி நம்பிட்டோம்னா ஓரளவுக்கு அந்த விதியின் நம்பிக்கையில மாற்றம் இல்லாம நம்பிக்கை கொள்ற மாதிரி இருக்கும். இதை தாண்டி விதியில நம்ம சிந்திக்கிறதுக்கு பேசுறதுக்கு என்ன பேசுனாலும் சில அறிஞர்கள் புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க விதி சம்பந்தமா. ஆனா பெரிய வால்யூம் கணக்கில் எழுதியிருக்கிறாங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி விதி சம்பந்தமா என்ன குழப்பம் இருக்குமோ அதே குழப்பம் இல்லை அதை விட அதிகமான குழப்பம் படிச்சு முடிச்ச பிறகு இருக்கும். ஏன்னா அதுல உங்களுக்கு முடிவு கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் ரசூலுல்லாஹ் அது சம்பந்தமா அதிகமா பேசாதீங்கன்னு நமக்கு ஆர்டரும் போட்டாங்க. அதனால அதை நிப்பாட்டிக்குவோம் ஒன்று.